நம்ம ஊர் திருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் எபிசோட் த்ரீ. பந்தக்கால் முடிஞ்ச கையோட லாஸ்ட் ஃப்ரைடே வந்து அம்மாவுக்கு கணபதி ஹோமமும் நவகிரக ஹோமமும் செஞ்சுருந்தாங்க. காலையிலேயே அம்மாவுடைய வாசலில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோலம் போட்டுட்டு என்னோடய வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு முடிச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து ஒரு கிலோ போல் ரவா கேசரி தான் செஞ்சுருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு நானுமே வந்து கணபதி ஹோமத்தில் கலந்துக்க கிளம்பியாச்சு.
ஆத்மாய நம, ஆத்மமண்டலாய நம, வருணாய நம, ஜலபிம்பாய நாராயண புருஷாய தேவ ரத்னாபரண பிரதோஷ.